வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு தாங்க. பார்த்தீங்களா, பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே தக தகன்னு இருக்குல்ல அந்த வெள்ளைப்பொடி, சின்ன வெங்காயம், அந்த சுண்ட வத்தல்லாம் பார்க்கும்போதே அருமையாக இருக்குல்ல. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதே சுவை இல்லை. இன்றைக்கி நான் மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். மாதிரி புளிக்குழம்பு செய்யும்போது நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த மண் பாத்திரம் ஹீட் ஆனதையும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நான் தேவையான அளவு சுண்ட வத்தலை நல்லா வறுத்து எடுக்க போகிறேங்க. அது கொஞ்சம் நல்லாவே நிறம் மாறி வரட்டும். பக்குவமாகவே கருகிராமல் வறுத்துக்கோங்க, சரியா? உங்களுக்கே தெரியும் அந்த கலர் மாறுறது. ஸோ நல்லாவே வறுத்து விடுங்க. நம்ம வறுக்கும்போதே அந்த ஒரு கசப்புத்தன்மையான வாடை கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதிலே செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். பார்த்திங்களா, எண்ணெய் இவ்வளோ இருக்குது, எனக்கு அது பத்தாது. ஸோ இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வத்தல் குழம்பு இல்லை, எண்ணெய் அதிகமாகவே இருக்கணும்ல. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் வெந்தயத்தை நல்லா கலந்து வெடிக்க விடுங்க, சரியா? கூடவே கடுகு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நான், பார்த்துக்கோங்க. பச்சை மிளகா நான் முழுசாக போடலைங்க, கீரி போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாக போட்டால் வெடிச்சிரும். ஸோ கீறிட்டு போடுங்க. இங்கே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயங்க நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே இங்கே பாருங்கள், நான் அதுக்கு ஈக்குவலாகவே வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுமே நல்லா வதக்கிடுங்க. பார்த்திங்களா, எண்ணெயில் நல்லா வதங்குது. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது அதோட வாடை அவ்வளோ அருமையாகவும் இருக்கும். இது உடம்புக்கும் நல்லதுங்க. ஏன்னா நம்ம வந்து புளிக்கரைசல் வந்து சூடுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நல்லெண்ணெய் வெந்தயம்லாம் நமக்கு சூட்டை தணிக்கும். இதில் நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பொதுவாகவே நீங்கள் புளிக்குழம்பு இதெல்லாம் செய்யும்போது அரைச்சே விட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். நல்லா வதக்கிடுங்க, சரியா? வதக்கிட்டு தேவையான அளவு உப்புங்க, கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அதை வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் அதையும் நல்லா கலந்துக்கோங்க. மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க, அதையும் நல்லா கலந்துக்கோங்க.
கூடவே சீரகத்தூளுங்க, அதையும் நல்லா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இன்னொன்று சேர்க்க போகிறோம், அதுங்க அதுதாங்க ரகசியம். என்னென்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக சாம்பார் தூள், நல்லா இது வாசம் கொடுக்கும். ஸோ நீங்கள் மறந்துடாமல் இதை கலந்துக்கோங்க, சரியா? அவ்வளோதாங்க. நான் ஏற்கனவே ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் இங்கே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கோங்க, சரியா? தண்ணி கலந்துட்டேன். ரொம்ப தண்ணி கலந்துட வேணாம், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நம்ம அங்கே வறுத்து வச்சுருக்கோம்ல சுண்டை வத்தல், அதில் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். கொஞ்சத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதாவது மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், சரியா? இப்போ கொஞ்சத்தை மட்டும் இதில் கலந்து நல்லா கொதி வரட்டும். கொதிக்க விட்டுருங்க, மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லாவே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா கொதிச்சே வரட்டும். இது கொதிக்கும்போது அந்த ஒரு கசப்புத்தன்மையான வாடையோடு கலந்த ஸ்மெல் நம்ம வீட்டை சுற்றி வரும், அது நல்லாவே இருக்கும். இப்போ நான் பொடி பண்ணி வச்சுன்னு சொன்னல சுண்டை வத்தல், அதையும் இதோட கலக்கிறேன். இப்போ இதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தை இருந்தாங்களா இல்லை நீங்களே வாரத்துலேயோ இல்லை மாதத்துலேயோ இதை ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்ருங்கங்க. ஏன்னா சுண்டை வத்தல் நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது கொஞ்சம் நல்லாவே வத்தி வரட்டும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம பொதுவாகவே கசப்புத்தன்மை உள்ள பொருளை செய்யும்போது கொஞ்சம் இனிப்பு சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குங்க. க்ளோஸ் பண்ணி வைங்க, நல்லா இருகலாகவே வரட்டும். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வரட்டும். ஓகேவா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சுண்டவத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, திக்காகவே இருக்குது. ரொம்ப தண்ணியாலாம் இல்லை, ரொம்பவும் திக்காக இல்லை, கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப் பண்ண போகிறேன். மண் பாத்திரத்தில் நம்ம எப்போ செஞ்சாலும் ஆஃப் பண்ணாலும் அது கொதி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கதாங்க செய்யும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான அட்டகாசமான கல்யாண வீட்டு சுண்டவத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தக தகன்னு இருக்குல்ல. அது நம்ம அந்த சுண்டவத்தல் அரைச்சி போட்டோம்ல, அது இன்னுமே சூப்பரான சுவையோடு இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, செம்மையாக செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அருமையான சுவை கிடைக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். ஓகேவா? ஓகே நண்பர்களே, நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlog subscribe பண்ணிடுங்க நண்பர்களே. Thank you.